Hello guys, welcome to garden man nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சாமந்தி செடி வாங்கி நடவு செஞ்சு வைக்கிறீங்க. ஆனால் வாங்கி வச்ச உடனே கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளவே எல்லாருமே என்ன சொல்கிறீங்கன்னா, காஞ்சி போயிடுதுப்பா, ஃபுல்லாகவே காஞ்சி போயிடுது, அடுத்த செடி வாங்குற மாதிரி ஆயிடுது. எல்லாருமே அதை பற்றி தான் சொல்கிறீங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நடவு செய்கிறத விட்டு நீங்கள் கரெக்டான முறையில் நடவு செஞ்சு வச்சுக்கிட்டாலே நீங்கள் அடுத்தடுத்த செடி நீங்கள் உருவாக்கிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு செடி வாங்கி வைக்கிறீங்களாவே அந்த கரெக்டான முறையில் நீங்கள் நடவு செய்கிறத விட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நடவு செஞ்சு வச்சுட்டாலே நீங்கள் அடுத்தடுத்த செடி நீங்கள் உருவாக்கிட்டே இருக்கலாம். இதே போல் நீங்கள் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு செடியை நீங்கள் வாங்கி வாங்கி உருவாக்கலாம். முக்கியமாக இதுக்கு முக்கியமாக நீங்கள் நடவு செய்கிறத விட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நடவு செய்யணும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சாமந்தி செடி எப்படி நடவு செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு நர்சரியில் போய் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு நர்சரியில் வந்து டப்பாவில் இருக்கும் சாமந்தி செடி, இன்னொரு நர்சரியில் பார்த்தீங்கன்னா கவரில் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்க போகும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. இதே நீங்கள் கவரில் இருந்துச்சுன்னா கரெக்டாக கிழிச்சு எடுத்துடலாம். இதே நீங்கள் டப்பாவில் இருந்துச்சுன்னா பாதி பேர் வந்து தட்டி எடுக்குன்னு சொல்லி மண்ணை ஊற்றுறீங்க. அந்த மாதிரி மண்ணை ஊற்றுனாவே உங்களுக்கு அடுத்து நடவு செஞ்சது வச்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இலை வந்து காஞ்சி போன மாதிரி ஆயிரும். நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலை வந்து சுருங்கல் விழுந்து அதிலே இலை வாடி போன மாதிரி ஆயிரும். அப்போ அந்த மாதிரி ஆச்சுன்னா கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதை விட்டு நீங்கள் கரெக்டான முறையில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நர்சரி வாங்குறீங்கன்னா அதோட மண்ணோட நீங்கள் நட செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வர ஆரம்பிச்சிடும். அது கரெக்டாக நீங்கள் பார்த்து நட செஞ்சுட்டாலே போதும். ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, அது நட செய்ய போகும்போது மண் வந்து நல்லா தூள் மண்ணாக பார்த்துக்குங்க. இப்போ ஒரு நிலத்துல தொட்டியில் எதுலையும் நட செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மண்புழு உரம் அதிகமாக ஆட் பண்ண பார்த்துக்குங்க. மண்புழு உரம்னா வெர்மி கம்போஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மாட்டு சாணத்தை தொழு உரமாக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் செம்மண்ணில் தான் நீங்கள் நட செய்வீங்க முக்கால்வாசி பேர். அந்த செம்மண்ணை பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்லா பொது பொதுன்னு இருக்க மாதிரி பார்த்துங்க. தூள் மண்ணாக எடுத்து நட செஞ்சுட்டா தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி செடி வந்து நல்லா பிரான்ச்சஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நட செஞ்சு வச்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பூக்கள் வந்து இருந்துச்சுன்னா கபாத் பண்ணி எடுத்துருங்க. பூக்கள் வந்து அதிகமாக பூத்துக்கிட்டே இருக்கும். அப்படி பூக்க பூக்க நீங்கள் கபாத் பண்ணி எடுத்துகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு செடி வந்து கொஞ்சம் காயாமல் இருக்கும். இப்போ நீங்கள் கரெக்டாக நட செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ரெண்டாவது ஒன்று காயிற கண்டிஷன் எதுவும் பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து நீங்கள் பறிக்காமல் இருப்பீங்க. அந்த மாதிரி பூக்களை வந்து நீங்கள் பறிக்காமல் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு செடி வந்து காஞ்சி போகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கபாத் பண்ணி எடுத்துருங்க. பூக்கள் வந்து பூத்துச்சுன்னா நீங்கள் கபாத் பண்ணி எடுத்துடணும். ரெண்டாவது ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம்னாச்சும் சன்லைட் படுற மாதிரி இடத்த பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சன்லைட் படுற மாதிரி இடத்துல பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமே பூக்கள் வரும். அதுக்கப்புறம் பிரான்ச்சஸ் அதிகமாகும். இப்போ நீங்கள் ஒரு நிலத்துல வச்சுருக்கீங்கன்னா அந்த நிலத்துல சுற்றி சுற்றி உங்களுக்கு பிரான்ச்சஸ் அதிகமாக வரது பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சன்லைட்டில் வைக்கிறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிரான்ச்சஸ் அதிகமாகும். எந்த அளவுக்கு நீங்கள் சன்லைட்டில் வைக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் செடி வந்து நல்லா பிரான்ச்சஸ் அதிகமாகிட்டே இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து வந்துருச்சுனாவே நீங்கள் கபாத் பண்ணி எடுத்துருங்க. இதை விட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டாலே செடி வந்து நல்லா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இந்த மாதிரி பிரான்ச்சஸ் அதிகமாகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நர்சரிலேருந்து வாங்க போது மட்டும் அந்த கவரில் வாங்கினீங்கனாலும் டப்பாவில் வாங்கினாலும் அதை கரெக்டான மெத்தடில் கழட்டி எடுத்து நீங்கள் நட செஞ்சுக்குங்க. மண் வந்து நல்லா தூள் மாதிரி இருக்கிற மாதிரி மண் எடுத்துக்கோங்க. கல் இல்லாத மாதிரி பார்த்து நல்லா மண் வந்து பொது பொதுன்னு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் தொட்டியில் வைக்கிற மாதிரி இருந்தாலுமே அதே மெத்தடு தான், பொது பொதுன்னு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. தொட்டியில் வச்சிங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் லீக்கேஜ் ஆகி வெளியே போகிற மாதிரி பார்த்துக்குங்க. இதை விட்டு நீங்கள் கரெக்டான மெத்தடில் நட செஞ்சு வச்சுட்டாலே போதும். வச்சதுக்கப்புறம் பூக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக பூக்கள் எடுக்க எடுக்க நீங்கள் கபாத் பண்ணி எடுத்துக்கங்க. இதை விட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நட செஞ்சுட்டாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.